வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. மகாராஷ்டிரா தேர்தலில் வந்து மிகப்பெரிய வெற்றி அடைந்தாலும் இன்னைக்கு modi, அதானி, amitshaவால் நிம்மதி இழந்து இருக்கக்கூடிய நிலைமைக்கு வருது. தலைமறைவாகி விட்டாரா அதானி அப்படிங்கிற அளவுக்கு வரக்கூடிய செய்திகள் வந்து இன்னைக்கு வந்து bjpயை கவலை அளிக்க வைக்கிறது. என்ன விஷயம்? ஏற்கனவே எல்லாரும் பெரும்பாலும் பேசினது தான். இன்னும் குறிப்பாக சொன்னீங்கன்னா இன்னைக்கு இருக்கக்கூடிய இந்த நிலையில் அந்த கார்டன் ஜூரி அப்படிங்கிற ஒரு அமைப்பு, அதுதான் வந்து அமெரிக்காவில் வெளிநாட்டில் இருக்கக்கூடியவர் ஒருவர் குற்றம் செஞ்சார்னா அவர் குற்றம் செஞ்சாரா இல்லையா, இதை விசாரிக்கலாமா வேணாமான்னு முடிவு பண்ணுற அமைப்பு பேர் கார்டன் ஜூரி. இருபத்தி மூணு பேர் கொண்ட அமைப்பு இது. இது இப்போ அதானியை பற்றி விசாரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த அமைப்புக்கு தண்டனை கொடுக்கக்கூடிய அதிகாரம் இல்லை. ஆனால் இவங்க அவர் மேலே நம்ம வழக்கு ஃபர்தராக ப்ரொசீட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. இதில் இப்போ இப்போ சங்கடமான விஷயம்னா இருபத்தி மூணு பேரில் பதினேழு பேர் வந்து இன்றைக்கி அதானிக்கு எதிராக இருக்கார்கள் அப்படின்னு வர செய்தி வந்து இன்றைக்கி அதானி தரப்பை மேலும் கவராக்கி கவலைக்குள்ளாகுது. ஏற்கனவே போன வருஷத்தில் பார்த்தீங்கன்னா அதானிக்கு ரொம்ப நெருக்கமான அந்த சுபேர் அதானி அவர் வந்து விமான நிலையத்தில் வந்து அவரை செக் பண்ணி அவர்கிட்ட இருக்கக்கூடிய அந்த ஐபேட் எல்லாத்தையும் செக் பண்ணி பார்த்து அதில் வந்து இமெயிலை செக் பண்ணும்போது அதானிக்கு அவர் வந்து இங்கேருந்து சில மெசேஜ்கள் அனுப்புனதை கண்டுபிடிக்கிறாங்க. ஒரு வருடத்துக்கு முன்னாடியே இந்த விஷயம் அதானி வந்து தப்பு பண்ணியிருக்காருங்கிறது அமெரிக்காவுக்கு தெரியும். அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் அதானி அதை வந்து இங்கே இருக்கக்கூடிய செபி கிட்ட சொல்லியிருக்கணும். ஆனால் செபி கிட்ட சொல்லலை. இன்னும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா ஃபாரின்ல வந்து ஃபாரின் கரப்ஷன் ஆக்ட், அதாவது ஃபாரின் கரப்ஷன் ப்ரிவென்ஷன் ஆக்ட் அப்படின்னு ஒரு ஆக்ட் இருக்குது. அது பிரகாரம் ஏற்கனவே வேற குறி வச்சுட்டாங்க. இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா இன்னைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலையில் அசார் பவர், அசார் பவர் அப்படிங்கிறது குருராமில் இருக்குது. இந்த அசார் பவரும் அதானி அவர்களும் ரெண்டு பேரும் சேர்ந்து தான் இந்த சோலார் மின் திட்டத்தை வந்து சொல்கிறாங்க. இந்த சோலார் மின் திட்டம் அப்படிங்கிறத வச்சு இவங்க வெளிநாட்டில், அது அமெரிக்காவில் போய் எல்லாரையும் முதலீடுகளை ஈர்க்கிறோன்னு போகும்போது தான் இங்கே சிக்கல் வருது. ஏற்கனவே விசாரணை வளையத்தில் அதானியுடைய மெயில் வரைக்கும் அவங்க படிச்சிட்டாங்க. அப்படிங்கும்போது கரெக்டாக வந்து அதானி மாட்டிட்டார். இதை வந்து அதானி குரூப் வந்து கொஞ்சம் அசால்ட்டாக இருந்தாங்கன்னே சொல்லலாம். அவங்க இதை எதிர்பார்க்கல. இன்னும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா செக்யூரிட்டி எக்ஸ்சேஞ்ச் கமிஷன் அப்படின்னு அமெரிக்காவில் ஒன்று இருக்குது. அதுவும் இவரை தீவிரமாக நோட் பண்ணிட்டு இருக்காங்க. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இன்னைக்கு அதானி அவர்கள் பெருமளவுக்கு முறைகேடு, அதுவும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கக்கூடிய தொழிலதிபர்கள்ட்ட பணம் வாங்கினார்ல, அது வந்து இப்போ பெரிய லெவலுக்கு பேசப்படுது. இப்போ அதானிக்கு நெருக்கடி என்னன்னா, எப்பயுமே அமெரிக்க சட்டம் அப்படிங்கிறது எப்படின்னா முதலீட்டாளர்களை பாதுகாக்கும். நம்ம ஊர் மாதிரி நீரவ் modi, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா விஜய் மல்லையா, அவங்கெல்லாம் ஓடிட்டாங்கல்ல வெளிநாடு, இன்னும் நம்ம அவங்களை கண்டுபிடிக்கிறோம், லலித் modi. ஆனால் அங்கே அப்படி இல்லை. நீங்கள் அதானிட்டிருந்து பணம் வாங்காமல் அவங்க ஓய மாட்டாங்க. பணம் கொடுக்கக்கூடாதுங்கிற முடிவில் அதானி இருக்கார். இதுதான் சிக்கல். நீங்கள் கேட்கலாம் பணம் கொடுத்துடலாமே அப்படின்னா, மிகப்பெரிய அளவுக்கான பணங்க, ரெண்டாயிரத்தி ஐநூறு கோடி வந்து இன்னைக்கு அதானி வந்து லஞ்சம் கொடுத்துட்டார். இப்போ கொடுத்த பணத்தை அதிகாரிகள்ட்ட இருந்து வாங்க முடியுமா? உடனே நீ கேட்கலாம், அது எப்படிங்க வாங்க முடியும், பணத்தை கொடுத்தா எப்படி வாங்க முடியும் திருப்பி அப்படின்ட்டு. அப்போ அந்த பணம் திருப்பி கிடைக்காது. அப்போ அமெரிக்காவில் இருக்கக்கூடிய தொழிலதிபர்களுக்கு இவர் எப்படி பணம் கொடுப்பாரு? இன்னும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா இன்னைக்கு இந்த இந்த சுபேர் கம்பெனிங்கிறது பார்த்தீங்கன்னா கனடாவில் இருக்கக்கூடிய பங்கு சந்தையிலும் முதலீடு பண்ணியிருக்காங்க. இது ஒன்று ஒரு நியூயார்க் நியூயார்க்கில் இருக்கக்கூடிய பங்கு சந்தையில் இது ஒன்று ரெண்டு அவங்க நாட்டுடைய பங்கு சந்தையே பாதிக்கப்படும். அதனால் அமெரிக்கா இப்போ உஷாராயிடுச்சு. இன்னும் குறிப்பாக ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த குற்றவியல் நீதி விசாரணைக்கு இன்னைக்கு உத்தரவிட்டுட்டாங்க. இன்னும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா இன்னைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலை S E C A, solar power corporation of India, அது வந்து அதன் மூலமாக நிறையா மாநிலங்களுக்கு வந்து இந்த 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 ப்ராஜெக்டை கொடுக்குறாங்க. இது வந்து ஒரு சாதாரண ஒரு குற்றம் அப்படிங்கிற மாதிரியான நடைமுறையை இன்னைக்கு வந்து bjp அரசாங்கம் கையாண்டுட்டு இருக்காங்க. இது அமெரிக்கான்னு தான் இது பெருசாக பூதாகரமாகுது. இது பூதாகரம் ஆகிட்டு இருக்கும்போது இன்னொரு பிரச்சனை வங்காள தேசத்தில், அங்கேருந்து அந்த அம்மா வந்து ஓடிட்டு ஷேக் ஹசீனா வந்து இங்கே அடைக்கலமாக இருக்காங்க. அவங்க நாடு என்ன சொல்லுது, எங்கள் நாட்டிலையும் பவர் பிளான்ட்ல பெரும் அளவுக்கு அதானி ஊழல் பண்ணியிருக்காரு, இதை நாங்கள் வந்து மறு விசாரணைக்கு உத்தரவிடுறோம்னு சொல்லிட்டாங்க. போச்சா? கென்யாவில் இருக்கக்கூடிய அதிபர் அங்கே இருக்கக்கூடிய விமான நிலையம் மற்றும் அவருடைய ம மற்ற விஷயங்கள் எல்லாம் நிறுத்துறோம்னு சொல்லிட்டாங்க. ஏற்கனவே அனுரா சொல்லிட்டார் வந்த உடனே இலங்கையில் இல்லை இல்லை நாங்கள் அதானிக்கு இது பண்ணுறதை ஸ்டாப் பண்ணுறோன்ட்டு. இவ்வளவு லாக்காக இருக்கும்போது இன்னைக்கு அவருக்கு ஒரே ஒரு சந்தோஷம் கிடைச்சது அப்படின்னா தாராவி. தாராவியில் வந்து எப்படி பெரிய ப்ராஜெக்ட் பல கோடி சம்பாதிக்கலாம், அதில் மாற்று கருத்தே இல்லை. ஆனால் என்ன சிக்கல்னா இப்போ தாராவியில் நீங்கள் ப்ராஜெக்ட் ஆரம்பிக்கிறதுனா அமெரிக்கா அங்கே இருக்கக்கூடிய முதலீட்டாளர்களுக்கு பணம் கொடுக்காம நீங்கள் ஆரம்பிக்க முடியாது. அது இப்போ பெரிய லாக் ஆயிடுச்சு அதானிக்கு. இப்போ தாராவியில் இருக்கக்கூடியவர்களுக்கு அந்த வந்து அந்த கட்டுமானத்தை அவர் ஆரம்பிக்கணும்னா ஏதாவது எந்த ப்ராஜெக்ட் இனிமேல் அவர் ஆரம்பித்தாலும் அமெரிக்காவில் முதலீட்டாளருக்கு பணம் கொடுக்கணும் ஒன்று. ரெண்டாவது, இப்போ நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த கார்டன் ஜூரி அப்படிங்கிற அமைப்பு, ஆமாம் இவர் குற்றவாளி தான், நீங்கள் விசாரணை நடத்துறதுக்கு முகாந்திரம் இருக்குன்னு சொல்லிட்டாங்கன்னா அவர்கள் இங்கே இருக்கக்கூடிய நம்ம இடிகிட்ட வருவாங்க. இடி இந்த பிஎம்எல்ஏ ஆக்டுங்கிறது எதுக்காக கொண்டு வரப்பட்டது அப்படிங்கிறது உங்களுக்கு ஞாபகம் மறந்துட்டா நம்ம சொல்கிறோம். உலகம் முழுக்க வந்து இந்த போதை மருந்து கும்பலை கட்டுப்பிடிக்கிறதுக்கு உளவு சொல்கிறவங்களை சொல்கிறதுக்கு ரொம்ப கடுமையான சட்டம் வேணுங்கிறதுனால தான் இந்த பிஎம்எல் ஆக்ட், பண பரிவர்த்தனை, அதாவது இங்கே இருக்கக்கூடிய ஒரு பணம் இல்லை வெளிநாட்டில் இருக்கக்கூடிய பணம் சட்டவிரோதமாக போதைப் பொருள் நாட்டின் இறையாண்மைக்கு பாதகம் ஏற்படுத்துது, இது பெரிய குற்றங்கிறதுனால தான் பிஎம்எல் ஆக்ட் கொண்டு வந்தாங்க. அந்த பிஎம்எல் ஆக்ட் அப்படிங்கிறது குளோபல், நம்ம அமெரிக்கா எல்லாம் நிறையா நாடுகள் அதில் இருக்கும்.
அப்போ வெளிநாட்டில் இருக்கக்கூடிய அமெரிக்கா மாதிரி பெரிய நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு உங்ககிட்ட வந்து பாருங்க, இடி கிட்ட கொடுத்து இவரை வந்து எங்களுக்கு வந்து லாக் பண்ணி கொடுங்கன்னா அதை நீங்கள் கண்டுபிடிச்சி கொடுக்காம இருக்க முடியாது. கண்டுபிடிச்சி கொடுக்காம விட்டா அமெரிக்கா என்ன பண்ணுங்கிறது உலகத்துக்கே தெரியும். அமெரிக்கா சட்டப்படி அமெரிக்காவில் குற்றம் புரிந்த ஒருவர் நீங்கள் வெளியில் எந்த நாட்டில் இருந்தாலும் அங்கே போய் நேரடியாக அவரை தூக்கிட்டு வர்றதுக்கான அதிகாரம் அமெரிக்கா சட்டப்படி இருக்குது. அதனால தான் பின்லேடனை பாகிஸ்தானில் பூந்து அடித்தாங்க, அதனால தான் சதாம் ஹுசேனை உள்ளே பூந்து அடித்தாங்க. உலகம் முழுக்க இந்த இந்த ஒரு ஒரு எப்படி சொல்கிறது அதிகார துஷ்பிரயோகம் அது எப்பயுமே அமெ அமெரிக்கா பண்ணும். ஒரு நாட்டில் உள்ளே போடுறமேங்கிறதெல்லாம் இருக்காது. இன்றைக்கி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் இன்றைக்கி modi அரசுக்கு என்ன பிரச்சனைனா, ஏற்கனவே கனடா கூட சண்டை, கனடாவும் பக்கத்துலேயும் இருக்க, ஏற்கனவே கனடா கூட சண்டை, ஸ்ரீலங்கா உங்களை விரோதியாக பார்க்க ஆரம்பித்தாங்க, சைனா கூட ரொம்ப நாள் சண்டை, பாகிஸ்தான் சொல்லவே வேணாம், வங்காளதேசம் பிரச்சனை, தெற்காசிய நாடுகளில் உள்ள அனைத்து நாடுகளின் எதிர்ப்பையும் சம்பாரிச்சிட்டிங்க. இப்போ கனடாங்கிற நாடு உங்களுக்கு பொருளாதார தடை விதிக்கணும்னு சொல்லுது. ஏற்கனவே எரியிற கோழியில் எண்ணெய் ஊத்துற மாதிரி இப்போ உங்கள் ட்ரம்ப் உங்களுக்கு நண்பராக இருந்தாலும் சரி, அந்த நாட்டுடைய முதலீட்டாளர்கள் நலனை பார்ப்பாரா, உங்கள் நலனை பார்ப்பாரா? ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்குது. அதற்கு கைமாறாக அமெரிக்கா வந்து ஐயா நாங்கள் எங்கள் பொருளெல்லாம் இங்கே விற்றுக்குறோம், நீங்கள் இது கையெழுத்து போடுங்கன்னு சொன்னாலும் போடுவார். அதனால் நம்ம நாடு நாசமாக போவதை யாராலும் தடுக்க முடியாது. அதானிங்கிற ஒருவர், ஏன்னா இப்போ நிறைய பேசலாம் இதை பற்றி, நிறைய பொருளாதார நிபுணர்கள் நிறைய பேசியிருப்பாங்க, அதானி என்ன பண்ணார், ஏ பண்ணார், அப்படி பண்ணார், இப்படி பண்ணார்னு. இந்த நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த அசோர் பவர் அப்படிங்கிற நிறுவனம் நிறுவனத்தில் தமிழர் கூட ஒருத்தர் இருக்கார். இதனுடைய இதை இதில் இதில் ஒர்க் பண்ணுறவங்க இங்கே இந்தியாவிலையும் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க, அதே மாதிரி நியூயார்க்லேயும் ஒர்க் பண்ணுறாங்க, கனடாலையும் ஒர்க் பண்ணுறாங்க. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் வசமாக சிக்கிவிட்டார். இதிலிருந்து வெளியில் வருவது அவ்வளவு சுலபம் அல்ல. மறுபடியும் நம்ம சொல்கிறோம், இன்னைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலையில் அதானி இன்னைக்கெல்லாம் கொண்டாட்டத்தில் ஈடுபடக்கூடிய ஒரு நபராக இருந்திருப்பார். ஏன்னா அவர் தான் பெரிய அளவுக்கு பணம் கொடுத்தாரு, அவர் தான் சரத்பவார் அஜித் பவார்லாம் உட்கார்ந்து பேரம் பேசினாங்கன்னு அஜித் பவாரே சொல்றாரு. அப்படி உச்சாணி கொம்பியில் இருக்கக்கூடிய அதானி இன்னைக்கு மறைந்து வாழக்கூடிய நிலைமைக்கு வருது. ஏன்னா லைம் லைட்டில் வந்தாருன்னா பாருங்க, அந்த ஆள் தாங்க தூக்குங்க, ஏன் நீங்கள் தூக்குலங்கிற ரேஞ்சுக்கு போயிடும். இந்த பக்கம் ஒரு பக்கம் செந்தில் பாலாஜி தப்பி தம்பி எங்கே போனார் எங்கே போனார்னு bjp கேட்குறாங்க. இப்போ திமுக கேட்கும், அதானி எங்கே போனார் எங்கே போனார், ஏன் இடி அவரை கண்டுபிடிக்கவில்லை அப்படிங்கிறது. முற்பகல் செய்யும் பிற்பகல் விளையுங்கிறாங்கல்ல, அது நம்ம ஒன்றும் புரியல. இவங்க இவரை காப்பாற்றுறாங்க, அவங்க அவரை காப்பாற்றுறாங்க. வாழ்க ஜனநாயகம் தான் சொல்லிட்டேன். இதுவும் தவறு அதுவும் தவறு, நம்ம என்ன சொல்றதுன்னு தெரியல. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் அசோக்குமாராவது கம்மியான பேர்கிட்ட பிரச்சனை, இது இந்தியா முழுக்க ஒழுக்கக்கூடிய பிரச்சனை, பல நாடுகளை கடந்த பிரச்சனை. இதிலிருந்து வெளியே வருவது அவ்வளவு சுலபம் அல்ல. தான் நெருக்கிட்டாங்கன்னு தான் நினைக்கிறாங்க. இதுலேருந்து வெளியில் வருவது அவ்வளவு சுலபம் இல்லை. அப்படி வெளியே வருவதால் இதுக்கு நீங்கள் பல கோடி விலை கொடுக்கணும். அந்த விலை வந்து ஏன்னா ஏற்கனவே ரெண்டாயிரத்தி ஐநூறு கோடி நஷ்டம், ஏ லஞ்சம் கொடுத்தது, மறுபடியும் திருப்பி வாங்க முடியாது. அதுவும் இல்லாமல் தாராவி ப்ராஜெக்ட் நீங்கள் உள்ளே நுழையிறதுன்னா அவங்களுக்கு அந்த கே அந்த முதலீட்டாளர்கிட்ட வாங்கின பணத்தை நீங்கள் கொடுக்கணும். அது மட்டும் பத்தாது, முதலீட்டாளர்களை வாங்கின பணத்தை நீங்கள் கொடுத்துட்டீங்கன்னா கம்மியான தண்டனை கிடைக்கும். இதுதான் இங்கே சிக்கல். இப்போ சாதாரணமாக ஒரு பங்களாதேஷு, இலங்கையே, இது கென்யா, அப்புறம் நார்வே, இந்த மாதிரி சின்ன சின்ன நாடுனா நம்ம பேசிட்டு வந்துடலாம்.
இவர் அமெரிக்காங்கிறது நமக்கு தெரியும், அவங்க எதுவுமே நியாய, அது modi நியாய தர்மம் இல்லாத மாதிரி அவங்க அதை விட நியாய நியாய தர்மம் இல்லாதவங்க. அவங்க அடிச்சாங்கன்னா நம்ம தாங்க முடியுமா? சொல்லிக்க வேண்டியதான், நம்ம இந்தியா பலம் பொருந்த நாடுன்னு. அமெரிக்கா பொருளாதார வல்லமை உங்களுக்கு தெரியும் எப்படி இருக்க வல்லமைன்னு சொல்லிட்டு நம்ம தப்பு பண்ணிட்டோம் நம்ம. இன்னொன்றுங்க, நீங்கள் என்னதான் வல்லமை இருந்தாலும் தப்பு பண்ணால் ஒத்துக்கணுங்க. இதில் வந்து நம்ம தேசனால நல்லா ஓகே தான், rahulgandhi போய் அங்கே சொன்னாருன்னு கோவிச்சிட்டிங்க. இப்போ இப்போ இவர் பண்ண காரியத்தினால ஒரு திருட்டுப்பட்டவங்க ஒரு நாட்டுக்கு கட்டுறது வந்து இவங்க ஒருத்தர் பண்ணதுனால எல்லாத்துக்கும் பண்ணுறது தான் ரொம்ப வருத்தமாக இருக்குது. நம்ம மறுபடியும் கேட்குறோம், இதே congress கவர்மெண்ட் இருந்தது, மொரார்ஜி தேசாய் இருந்தார், சொல்லிக்கிட்டே போகலாம். இவங்க காலத்தில் எதாவது நடந்திருக்குதா? போபஸ் ஊழல் போபஸ் ஊழல்னு பெருசாக பேசுனீங்க. அப்புறம் இது டூ ஜி ஸ்பெக்ட்ரம் அதுன்னு பெருசாக பேசுனீங்க. இப்போ இந்த விஷயம் உலக நாடுகளில் சிரிக்கக்கூடிய அளவுக்கு வந்திருக்கிறது. அதானி என்ற ஒருத்தை ஒற்றை மனிதர் பத்தாவதுல ஃபெயில் ஆகி பத்தாவதுலேருந்து டிராப் அவுட் ஆகி வெளியில் வந்து பல குற்ற சம்பவங்களில் ஈடுபட்ட ஒருவருக்கு இவ்வளவு பெரிய மரியாதை அப்படிங்கும்போது படித்தால் முன்னேறலாம் முன்னேறலாங்கிறாங்க. படித்தால் முன்னேற வேண்டியது யார் பிரதம மந்திரியோட ஃப்ரெண்டாக இருந்தால் முன்னேறலாங்கிறதுக்கு ஒரு பெரிய வழிகாட்டியாக ஐயா அதானி இருக்கிறார். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க அண்ட் உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.